ஏன் இப்படி சந்தேகமா கேட்குறியா? உண்மையாக தான் சொல்கிறோம். உங்க பொண்ணு என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். என்னால் நம்பவே முடியலங்க. நீங்க உண்மையாக தான் சொல்றீங்களா? எங்க பொண்ணு உங்க பையனுக்கு பிடிச்சிருக்காமா? நாங்க எதுக்குமா போய் சொல்ல போறோம்? உண்மையை தான் சொல்றோம். இல்லை, உன் வாயாலே நீயே சொல்லு.
நிஜமா தான் சொல்கிறோம். உங்க பொண்ணு அமுதாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அமுதா, எதுக்கு கண் கலங்குறீங்க? கண் கலங்காதீங்க. சரி, உங்க மாப்பிள்ளைக்கு என்ன வயசு?
ஏங்க அடிக்கடி மாப்பிள்ளைக்கு என்ன வயசு மாப்பிள்ளைக்கு என்ன வயசுன்னு தான் கேட்டுட்டே இருப்பீங்களா? பொண்ணுக்கே வயசு கூட, மாப்பிள்ளைக்கு எத்தனை இருந்தா என்ன?
பொண்ணுக்கு என்னங்க வயசு? 27 தான் ஆகுது. 28 வரை இன்னும் 2 மாசம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. மாப்பிள்ளைக்கு என்னங்க வயசு? இருந்தாலும் ஒரு 30 இருந்தா கூட பரவாயில்ல மாப்பிள்ளைக்கு. மாப்பிள்ளைக்கு என்னங்க வயசு?
ஷோ, 35 தாங்க ஆகுது. இது ஒரு வயசா சொல்லுங்க? பொண்ணுக்கே எவ்வளோ நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணுறீங்க, மாப்பிள்ளைக்கு எவ்வளோ நாள் கழிச்சு வேணாலும் பண்ணலாம், சரிங்களா?
இருந்தாலும் என்னங்க மாப்பிள்ளைக்கு 35ங்கிறீங்க? என் தங்கச்சி அமுதா வயசு தான் கூட இருந்தாலும் அவ மனசு தாயெல்லாம் மனசுங்க. சின்ன பிஞ்சு குழந்தைங்க அவ. நீங்க என்னடா 35ங்கிறீங்க மாப்பிள்ளைக்கு?
என்ன பிஞ்சு குழந்தை உங்கள் தங்கச்சி? ஆ, 28 ஆக போகுது வயசு, அது என்ன பிஞ்சு குழந்தையா? இந்நேரம் 5-6 பிள்ளைக்கு தாயா இருக்கணும். ஆமாம்.
இல்லைங்க, என்னதான் இருந்தாலும்.
இப்போ என்ன பொண்ணு தர முடியாதுன்னு சொல்கிறீங்களா? டேய் சாரதி.
என்னம்மா?
இங்கே கொஞ்சம் எந்திரிச்சு வா.
என்ன எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
நீ கொஞ்சம் எந்திரிச்சு வான்னா எந்திரிச்சு வாடா.
இந்த வரேன் வரேன். ஏமா பையனை கூப்பிட்டியா?
டேய், நம்ம அமுதாவை இத்தனை நாள் ஒரு நாளைக்கு 4-5 மாப்பிள்ளை வரும். அந்த பிள்ளைய யாருக்காவது பிடிச்சிச்சாடா? அந்த பிள்ளைக்கு வயசு கூட, உங்கள் மகன் என்ன இப்படி குண்டா இருக்கு, அது இதுன்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏதோ இந்த மாப்பிள்ளைக்கு நம்ம பிள்ளைய நல்லா பிடிச்சிருக்குடா, அப்புறம் என்ன கட்டி கொடுத்துருவோண்டா.
மா, புரிஞ்சுதான் பேசுறியா நீ? அந்த மாப்பிள்ளைக்கு 35 வயசாம்.
உன் தங்கச்சிக்கு மட்டும் என்ன 28 வயசாக போகுது, அது மட்டும் என்ன? கூட இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை, விடு. உன் தங்கச்சிக்கு மாதிரி அந்த மாப்பிள்ளைக்கும் கரகம் இல்லாமல் தான் இருந்துச்சோ என்னமோ, கல்யாணம் காட்சி ஆகாம தான் இருந்துச்சோ என்னமோ. விட்றா, இப்போதான் வயசெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் ஒன்றும் கதைக்கு ஆகிற மாதிரி இல்லை. ஏதோ பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது கையோட வந்ததை கெட்டி வச்சிட வேண்டியது. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். நீ என்ன சொல்கிற? இதுக்கு நீ ஒத்துதே ஆகணும், முடியாதுன்னெலாம் மறுப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏம்மா, வயசு கூட இருந்தாலும் அமுதா என்ன அழகா இருக்கு தெரியுமா? அமுதாக்கு ஏற்ற மாப்பிள்ளை பார்க்க வேண்டாமா? 28 வயசு ஆனாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 30 31 இப்படி இருந்தா கூட பரவாயில்லையேம்மா.
விட்றா, அதனாலலாம் ஒன்றும் தப்பே இல்லை. நீ போ, நான் பேசுகிறேன் அவங்கக்கிட்ட.
ஏம்மா, அமுதா கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்கணும்.
அவகிட்டலாம் என்னத்துக்கு கேட்டுக்கிட்டு? அவ நம்ம சொல்கிறத மீறிய பண்ண போறா. நான் கேட்குறேன், நீ தள்ளு.
அதுக்கு மேலே உங்க விருப்பம், ஏதோ பண்ணுங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு.
இங்கே பாரு, அவளை எப்போ கட்டி கொடுப்பிய, நான் எப்போ மாமனை கட்டுறதுன்ட்டு உன் அத்தம்மாவை ரெடியாக நிற்கிறா. ஆ, அவ வேற நீ எப்படா கல்யாணம் பண்ணுவன்ட்டு நிற்கிறா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இவளை சீக்கிரம் கட்டி கொடுத்துட்டு உனக்கு கல்யாணத்தை பண்ணணும். உனக்கு இருக்க இருக்க வயசாகுது இல்லையா? நீ அந்த மாப்பிள்ளை தம்பியை மட்டும் பேசுறியே, உனக்கு என்ன வயசு? 30 ஆயிருச்சு.
மா, எனக்கு 30 தான் ஆகுது. ஆனால் அந்த மாப்பிள்ளைக்கு 35ஆமா?
அதனாலலாம் ஒன்றும் கோளாறு இல்லை, தள்ளு.
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதுக்கு மேலே உங்க விருப்பம், என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
ஒன்றும் இல்லை, என் பையனை கூப்பிட்டு பேசினேன். என் பையனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கான்.
உங்க பொண்ணு அமுதா கிட்ட எதுவுமே நீங்க கேட்கலையே.
என் பொண்ணுக்கிட்ட நான் என்ன கேட்குறது? அவ நான் சொல்கிறத தான் முடிவாக இருப்பா. என்னம்மா அமுதா, உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு தானே? என்னம்மா என்கிட்ட கேட்குறீங்க? உங்கள் விருப்பம் என்னவோ அதானம்மா.
அட கடவுளே, அமுதாக்கா இருக்கிற அழகுக்கு இந்த மாப்பிள்ளையா? ஷப்பா, இப்படி நல்ல மாதிரி பட்டையை போட்டு வரவெல்லாம் நம்பவே கூடாது. என்னத்த சொல்ல, அமுதாக்கா பிடிச்சிருக்குங்குது. ஏ புஸ்ஸு, ஏ சசியக்கா, உனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு?
ஏ போடி, உன் மாமனை விட இந்த மாப்பிள்ளை நல்லா தாண்டி இருக்காரு.
யாரை சொல்றா? ஏன் மாமானா என் வீட்டுக்கார சொல்றியா?
நான் ஏண்டி உன் வீட்டுக்கார சொல்ல போகிறேன்? என் வீட்டுக்கார சொன்னேன்.
ஓ, எனக்கு மாமேனியோ, அது என்னமோ ரைட்டு தான். அந்த வகையில் பார்த்தா அமுதாக்கா மாப்பிள்ளை நல்லா தான் இருக்காரு.
இதில் என் மாப்பிள்ளை தான் ஹீரோ மாதிரி இருக்காருப்பா.
ம் ம்.
சரி, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எதுவும் சொல்லாமல் இருக்கீங்களே. நாங்கள் என்னத்த சொல்ல, உங்கள் பொண்ணை தான் என் தம்பி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். அதுக்கு மேலே என்ன, உங்கள் பொண்ணுன்னு தான் சொல்லிருச்சு. அப்போ கல்யாணத்தை இன்னும் ஒரு 10 நாளில் வச்சுக்கிறலாம். ஆ சரி. என்னங்க 10 நாள்னோன்னா சரின்ட்டீங்க? ஆ நீங்கள் தானே 10 நாளுன்னீங்க, அதுக்கு தான் சரின்னு. இல்லை, பொண்ணு வீட்டிலலாம் உடனே எங்களால் ரெடி பண்ண முடியாது, ஒரு 3 மாதம் 6 மாதம் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் என்னடான்னா சரின்னு சொல்லிட்டீங்க. என் பொண்ணுக்குன்னு நான் ஒரு 10 பவுனுக்கிட்ட 10 வருஷமாக சேர்த்து வச்சுருக்கேங்க. அப்போ வரும் மாப்பிள்ளை, இப்போ வரும் மாப்பிள்ளைன்ட்டு. ஆனால் இப்போ தான் வருது மாப்பிள்ளை. நான் என்னத்தை சொல்ல, அதான் நகை நான் அப்படியே வச்சுருக்கேன். அதனால தான் நான் சீக்கிரம் கட்டி கொடுக்கலான்னு சொல்கிறேன். 10 பவுனா? ஆ சரிங்க, உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் எவ்வளோ போடணும்னு விருப்பமோ போடுங்க. அதை பற்றிலாம் நாங்கள் எதுவும் பேச மாட்டோம். என்னம்மா கிளம்புவோமா? ஆ சரிடி. சரிங்க, நாங்கள் போயிட்டு வரோம். ஆ சரி.
அப்ப நாங்க போயிட்டு வரோம். அமுதா, நாங்க போயிட்டு வரோங்க.
ஆ சரிங்க.
வாங்கம்மா, கிளம்புவோம்.
ஆ சரி வா. உண்மையாகவே சொல்லு சின்னம்மா, இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்காரா உனக்கு? அமுதாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையா? இங்கே பாருடி, அவளுக்குன்னு தேடி அலைஞ்சு திரிஞ்சு இனிமேலாம் நம்மளாலலாம் பார்க்க முடியாதும்மா. இதுவே ஏதோ பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. இதுக்கு மேலே அங்கே எங்கன்னு நம்மளால தேடி அலைய முடியாது. ஏன் அவனுக்கும் சீக்கிரம் முடிக்கணும், அவனும் தேட முடியாது. ஏதோ அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, சீக்கிரம் முடிவு பண்ணி வச்சிட வேண்டியதுதான், அவ்வளோதான். என்ன அமுதா, அம்மா சொல்கிறது சரிதானடி? என்னத்த சொல்ல, அமுதாக்காவும் சரின்னு தான் சொல்லும். ம் நீங்கள் சொன்னால் சரிதாம்மா.
சரிம்மா, அதுக்கு மேலே உங்க விருப்பம், நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
முடிவு பண்ணது பண்ணதுதாப்பா.
வளரு, இந்த சேரெல்லாம் உங்கள் வீட்டு ரெண்டு, சசி விட்டு ரெண்டு, அது ரெண்டையும் எடுத்து கொடுத்துருமா. எங்கள் வீட்டில் முதல்ல புது சேர் வாங்கணும். யாராவது வாராக போகிறாங்கன்னா ஓசியே வாங்க முடியலை. என்ன வளரு?
ஆ சரி சின்னம்மா, நாங்கள் கொடுக்குறோம் போங்க.
அமுதா, நிஜமாவே உனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா?
என்னண்ணே, உங்களுக்கு பிடிச்சா எனக்கு சரிதானே.
எனக்கு என்னமோ விருப்பம் இல்லைம்மா. அம்மா தான் ஒத்த காலில் நிற்கிது, முடிவு பண்ணி தான் ஆகணும்ன்ட்டு. நான் ஒன்றும் சொல்ல முடியல.
அம்மாவுக்கு பிடிச்சா நல்லா தானே இருக்கும். நீ ஒன்றும் கவலைப்படாதானே.
சரிம்மா, அதுக்கு மேலே உன்னோட இஷ்டம். மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்காரு. வயசு தான் என்னமோ 35ங்கிறாரு.
எனக்கு மட்டும் என்னண்ணே, 28 ஆக போகுதில்ல, 35னா என்ன, ஒன்றும் இல்லை விடுங்க.
உன் விருப்பம் எப்படியோ அப்படிதாம்மா.
எனக்கெல்லாம் பிடிச்சி தானே இருக்கு, போங்க.
ம் சரிம்மா.
ஏக்கா, நிஜமாவே உனக்கு இந்த மாப்பிள்ளையே பிடிச்சிருக்கா? பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் இனிமே வேற வழி இல்லடி. என்ன பண்ண சொல்கிற சொல்லு? என்னமோ போ. ஏ வளரு, நீ ரெண்டு சேரை தூக்குடி, நான் ரெண்டை தூக்கிட்டு வர்றேன். என் மாமியா கையோட சேரை கொண்டு வந்துடுறீன்னு வச்சு கொண்டுட்டு போகலன்னா திட்டும். தூக்கு தூக்கு. ஏ சசி, நீ சும்மா தானே வார, நீ ஒன்றை தூக்கியாரியா? நான் உங்கள் வீட்டு சேரை நான் தூக்கியாந்து உங்கள் வீட்டில் நல்லா சும தாங்காமல் கொடுக்கணுமா? போங்கடி வேலையை பார்த்துட்டு. ஏ போடுங்க, நானே வந்து எடுத்துட்டு வரேன். பரவாயில்ல விடுக்கா, நீ எடுக்கலைன்னா போ, நானே எடுத்துட்டு போகிறேன். ஏ அமுதா வாப்ல, என்னாப்ல ஏதோ சோகமாக அழுதுட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. உன் அண்ணன் போன அடிச்சி, உன் அண்ணன் சொன்னாப்ல இது மாதிரி உன்னைய மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காவன்னு. மாப்பிள்ளை பார்க்கலாம் வரல, பொண்ணு பார்க்க. இந்த நக்களுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆமாம், வந்தது என்னாச்சு? அதை மட்டும் சொல்லலையா என் அண்ணே? கேட்டேன், என்னமோ சோகமாக வச்ச மாதிரி வச்சிட்டாப்ல, அதான் வந்தேன் வீட்டுக்கு. பாடி சிலுக்கு. என்னத்த எப்போ பார்த்தாலும் என்ன சிலுக்குன்ட்டே இருக்க? வேற என்னத்த சொல்ல சொல்ற? அதை விடுத்த உன் மவன் என்னத்த சோகமா அழுதுட்டு உட்காந்துருக்கு. மாப்பிள்ளை என்னாச்சு, இன்னைக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாரா? ஐயோ, இதே வேலையா போச்சு. நான் என் மாமனை எப்போதான் கட்டுறதோ தெரியல. இவ இப்படி உட்காந்துருக்க உட்காந்துருக்க எனக்கும் நாள் தள்ளிட்டே போகுது. ஏய் இருடி, இந்த மாதிரி நீங்கள்லாம் பேசுவீங்கிறதுக்காக தான் இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு என் மவளை பிடிச்சிருக்கான். அடி ஆத்தி, என்னத்த சொல்ற? அமுதாவா மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்காவா? அப்பாடா, நானும் என் மாமனை கட்டிக்கிற நாள் வந்துருச்சு. ஓய் என்னாப்ல சந்தோஷமான விஷயத்தை இப்படி சோகமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கவ நீ? அமுதா, ஏம்மா உனக்கு பிடிக்கலையா? அப்படியெல்லாம் இல்லைம்மா. அப்புறம் ஏன்டி இப்படி உட்காந்துருக்க?
சும்மாதான். இத்தனை வருஷமா உன் கூட இருந்துட்டு இப்போ திடீர்னு வேற ஒரு வீட்டுக்கு போக போறேன்னு நினைக்கும் போது இன்னைக்கும் நம்மளை பிடிக்கிறேன்னு தான் சொல்ல போறாங்கன்னு நினைச்சேம்மா. ஆனால் இந்த பிள்ளை என்ன லூசு மாட்டுக்கு இருக்கும் போல. நானே என் வீட்டை விட்டு எப்படா இந்த வீட்டுக்கு வர்றது நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இவன் என்னடா இந்த விட்டு போகிறதுக்கு, இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு இந்த ஆள் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்பாடா எத்தே, என் மாமி எங்கே? தள்ளுடி எங்கிட்டு. அவன் என்னமோ புலம்பிட்டு உட்காந்துருக்கான்னு எனக்கு மனசே பதறுது. மாமன் எங்கேன்ட்டு. கேளவி உனக்கெல்லாம் என்ன தலைங்கிட்டு. அமுதா ஏண்டி? எம்மா ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். எதை பற்றியும் கவலைப்படாதடி. உனக்குன்னு ஒரு கல்யாணம் நடந்தால் தான் இந்த அம்மாவோட மூச்சு நிற்கும் தெரியா? நீ நல்லா இருந்தாதாண்டி எனக்கு. உன்னை இந்த நிலமையில பார்க்க பார்க்க எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? உன் தங்கச்சிலாம் கல்யாணம் பண்ணி போயிட்டா, நீ இப்படி இருக்கிறியேன்னு எனக்கு அவ்வளோ ஒரு வயித்தெரிச்சலாக இருக்குடி. இல்லைம்மா, ஒன்றும் நான் கவலைப்படலை, நீ இப்போ. அவ போடுற ஆட்டத்தை பற்றி அந்த சிலுக்கு எப்படா அந்த வீட்டுக்கு வரணும்னு இருக்காளாம். இவெல்லாம் வந்தால் ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் நான் இருக்க முடியாதுடி. என்னைய ஓரங்கட்டி தள்ளி ஒதுக்கி மூலையில் வச்சிருவா போல. விடுமா, அவ அப்படிலாம் பண்ண மாட்டாம்மா. நம்ம அத்தை பொண்ணு, அவ எப்படிம்மா அப்படி பண்ணுவா? அதெல்லாம் அப்படி செய்ய மாட்டா. நீ எதுவும் நினைக்காம போ. நீ சொல்கிற அவ பண்ண மாட்டான்னு என்னமோ போ. நான் எதுவும் நினைக்கலடி. நீ என்னடி, நீ என்ன இப்படி உட்காந்துருக்க? ஒழுங்கா எந்திரித்தா சும்மா. சரிம்மா, நான் எந்திரிச்சு வேலையை பார்க்குறேன், நீ போ. குப்பை அள்ளினபடி இருக்கு, வயக்காட்டில் கொண்டு போய் கொட்டிட்டு வா. ஆ, நான் கொட்டுறேன், மறந்துடாத. இல்லை இல்லை, நீ போ, நான் கொட்டுறேன். ஷோ, இவ வேற அப்படி உட்காந்துருக்கா. என்னத்துக்கு இப்படி உட்காந்துருக்கான்னு தெரியல.